தலைவரே
இந்த அவ்வளவு கூட்டமா இருக்கு, அவங்க கொடுக்க மாட்டாங்க.
இல்லை, ஒவ்வொரு இருக்கிற பத்து பேர் தான்.
என்ன தம்பி?
பரோட்டா இதும்மா, மசால் மசால் மசால். என்னம்மா கல்யாணம் தான்மா.
பூரா சாமி ஆடிட்டு இருக்காங்க.
கேட்க மாட்டா. பத்து பேர் நிற்கிறாங்க அழகாக வரிசை என்ன எல்லாத்துக்கும் வரும் உங்களுக்கு, கேட்க மாட்டாங்க. அம்மா ஒவ்வொரு ஆளாக வாங்கினா எல்லாத்துக்கும் வரும்லம்மா. ஒவ்வொரு ஆளாக வாங்குங்கம்மா, எல்லாத்துக்கும் இருக்குல்லம்மா. ஓ, இருக்கிற பத்து பேர் அவரை வைக்க இல்லாட்டி அவர் எப்படி வைப்பார்?
யாரு?
தலைவர் இதை பிடிச்சி காலி பண்ணிருக்கேன், காலி பண்ணி விட்ருங்க தலைவர்.
யாரு? அங்க வாங்கிட்டு போயிட்டா போல. டேய் மூடிய கொண்டா.
நம்ம.